உன் அப்பா வீட்டு காசையா கேட்கறோம்னா, அப்ப நீங்க உங்க அப்பா வீட்டு காசுலயா நீ வந்து கலைஞர் நூற்றாண்டுன்னு பேர் வச்சிருக்கிறிய பஸ் ஸ்டாண்டுக்கு, அது யார் அப்பா வீட்டு பணம் அப்படின்னு நம்ம கேட்போம்ல. கலைஞருக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இன்னைக்கு மதுரையில ஜல்லிக்கட்டு கேலரி கட்டுறாங்க, அந்த கேலரிக்கு கலைஞர் நூற்றாண்டு கேலரின்னு கட்டுறாங்க. அது எவன் அப்பா வீட்டு பணம்? ஜல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா மாடு பிடிச்சாரா, மாடு வளர்த்தாரா?
சென்னை கீழப்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் கருணாநிதியின் பெயர் வைக்கப்பட்டதற்கு நாம் தமிழர் கட்சியின் மாநில செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். இதற்கான காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. தொடர்ந்து திமுகவினர் எந்த ஒரு செயலை செய்தாலும் தன் குடும்பத்தில் உள்ளவர்களின் பெயர்களை வைத்து அழகு பார்ப்பதை வாடிக்கையாக வைத்து வருகிறார். அந்த வகையில் இதற்கு முன்பும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக மெரினாவில் பேனா சிலை வைக்க வேண்டும் என்று கூறியதற்கும் பலர் கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். தொடர்ந்து திமுகவினர் இதுபோன்ற செயல் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மக்களுக்காக செய்யும் நலத்திட்டங்களை முறையாக செய்யாமல் தன் குடும்பத்திற்காக தன் குடும்பத்தில் உள்ளவர்களின் பெயரை சூட்டுவதற்காக இவ்வளவு ஆர்வம் காட்டி வருபவர்கள் மக்களின் நலனில் ஏன் ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறார்கள் என்று கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. தொடர்ந்து திமுகவினர் தன் குடும்ப நலனுக்காக மட்டுமே மக்களின் வாக்குகளை பெறுகிறார்கள், மக்களின் நலனிற்காக இவர்கள் ஆட்சி அமைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் தொடர்ந்து எதிர்த்தரப்பினர்கள் மத்தியிலிருந்து எழுந்து வருகிறது. திமுகவினர் இதுபோன்ற செயலினாலே மக்கள் திமுக அரசின் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இனிவரும் காலங்களில் திமுகவினர் ஆட்சி அமைக்க மாட்டார்கள் என்றும் திமுகவினருக்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் மக்கள் கூறி வருகின்றனர்.